வணக்கம் மக்களே, Siren of Earth சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஏட்டிஎம் கார்டு மூலம் தினமும் எவ்வளவு பணம் எடுக்கலாம்? வங்கி விதிமுறைகள் சொல்வது என்ன? அனைத்து வங்கிகளும் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு சில வரம்புகளை விதித்துள்ளன. சில முக்கிய வங்கிகளின் விதிப்படி ஏடிஎம்மில் தினசரி எவ்வளவு ரொக்கம் எடுக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். எல்லா இடத்திலும் டிஜிட்டல் பேமெண்ட் வசதி வந்துவிட்ட இந்த காலத்தில் கூட சில நேரங்களில் ரொக்கப் பணம் தேவைப்படுகிறது. அதை தவிர்க்க முடியாது. யூபிஐ டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் தொடர்ச்சியாக அதிகரித்தாலும் ரொக்கப் பணத்தை பயன்படுத்த விரும்பும் மக்கள் அதிக அளவு இன்னும் உள்ளனர். அவர்களுக்காக ATM இயந்திரங்களும் அதிக அளவில் வந்துவிட்டதால் பணம் கிடைப்பதும் மிகவும் எளிதாக உள்ளது. ஆனால் அனைத்து வங்கிகளும் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு சில வரம்புகளை விதித்துள்ளன. ஏடிஎம்மில் இருந்து தினமும் எவ்வளவு பணம் எடுக்கலாம் என்பது குறித்து வங்கி விதிகள் உள்ளன. ஒவ்வொரு வங்கியின் விதிமுறையும் மாறுபடுகிறது. சில முக்கிய வங்கிகளின் விதிப்படி ஏடிஎம்மில் தினசரி எவ்வளவு ரொக்கம் எடுக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நாட்டின் மிகப்பெரிய அரசு வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு பல வகையான நிதிச் சேவைகளை வழங்குகிறது. பல்வேறு வகையான ஏட்டிஎம் கார்டுகளையும் வழங்குகிறது. இந்த கார்டுகளில் பணம் எடுக்கும் வரம்பும் மாறுபடுகிறது. கிளாசிக் டெபிட் கார்டு அல்லது மேஸ்ட்ரோ டெபிட் கார்டில் இருந்து தினசரி பணம் எடுக்கும் வரம்பு 20,000 ரூபாய். எஸ்பிஐ பிளாட்டினம் இன்டர்நேஷனல் டெபிட் கார்டுகள் மூலம் ஒரு நாளில் 1 லட்சம் ரூபாய் ரொக்கமாக எடுக்கலாம். எஸ்பிஐ கோ இணைக்கப்பட்ட டச்டேப் டெபிட் கார்டுக்கான தினசரி வரம்பு 40,000 ரூபாய். மெட்ரோ நகரங்களில் எஸ்பிஐ கார்டுதாரர்கள் மாதம் 3 முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். மற்ற நகரங்களில் 5 முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். இந்த வரம்பை கடந்த பிறகு எஸ்பிஐ ஏடிஎம்களில் 5 ரூபாயும் மற்ற வங்கி ஏடிஎம்களில் 10 ரூபாயும் கட்டணம் செலுத்த வேண்டும். மற்றொரு பெரிய பொதுத்துறை வங்கியான பிஎன்பி வங்கியின் வாடிக்கையாளர்கள் பிஎன்பி பிளாட்டினம் டெபிட் கார்டு வைத்திருந்தால் தினமும் 50,000 ரூபாய் எடுக்கலாம். பிஎன்பி கிளாசிக் டெபிட் கார்டு மூலம் அதிகபட்சம் 25,000 ரூபாய் வரை எடுக்கலாம். கோல்ட் டெபிட் கார்டை வைத்து தினசரி 50,000 ரூபாய் எடுத்துக் கொள்ளலாம். பிஎன்பி கார்டுதாரர்கள் மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களில் பணம் எடுக்கும் போது மும்பை, புதுதில்லி, சென்னை, கொல்கத்தா, பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் ஆகிய 6 மெட்ரோ நகரங்களில் மாதந்தோறும் 3 இலவச பரிவர்த்தனைகளை நிதி மற்றும் நிதி அல்லாதவை மேற்கொள்ளலாம். மற்ற நகரங்களில் 5 பரிவர்த்தனைகளை இலவசமாகச் செய்யலாம். HDFC வங்கி டெபிட் கார்டு பயனர்கள் 5 இலவச பரிவர்த்தனைகளை பெறுகிறார்கள். அதன் பிறகு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது.
வெளிநாட்டில் பணம் எடுப்பதற்கு 125 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. மில்லனியா டெபிட் கார்டில் தினசரி பணம் எடுக்கும் வரம்பு 50,000 ரூபாய், மனிபேக் டெபிட் கார்டில் 25,000 ரூபாய் மற்றும் ரிவார்ட்ஸ் டெபிட் கார்டில் 50,000 ரூபாய் தினசரி வரம்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆக்சிஸ் வங்கியில் பணம் எடுக்கும் வரம்பு ஒரு நாளைக்கு 40,000 ரூபாய். பணம் எடுக்கும் அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் 21 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பேங்க் ஆப் பரோடாவின் பிபிசிஎல் டெபிட் கார்டிலிருந்து ஒரு நாளில் 50,000 ரூபாய், மாஸ்டர் கார்டு தி பிளாட்டினம் டெபிட் கார்டில் இருந்து 50,000 ரூபாய் மற்றும் மாஸ்டர் கார்டு கிளாசிக் தி டெபிட் கார்டில் இருந்து தினமும் 25,000 ரூபாய் பணம் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Siren of Earth சேனலை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் அடுத்த வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகளை பெற Siren of Earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.